ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். எலும்பு குழம்பு மிகவும் சத்தானது. வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு என்னென்ன பொருள் தேவைன்றதையும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எலும்பு குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து தாளிப்புக்கு வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே. இது பார்த்திங்கன்னா எலும்பும் கறியுமா வாங்கி மஞ்சப்பொடி, மிளகு, சீரகம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி எப்பயுமே நான் கறி குழம்புக்கு வந்து வதக்கி தான் அரைப்பேன். அதனால் வதக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ செய்முறை எதுன்னு எப்படின்னு பார்த்துடலாம். வாங்க, கடாய் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கலாம். வடை சட்டி காஞ்சிருச்சு. அடுத்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. எலும்பில் வந்து அதுவே கொழுப்பு எல்லாமே இருக்கும். அதனால் எண்ணெய் கம்மியாக விட்டால் போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கரம் மசால் பொடி, கருவேப்பிலை, அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா ஊற்றிடலாம். தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அரைச்சதை கொட்டியாச்சு. வந்து மஞ்சப்பொடி, தேவையான அளவு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, அதுவும் தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும்.
எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். இப்போ 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி எல்லாம் கலந்தது. மட்டன் குழம்புக்கு நம்ம இந்த பொடி போடலாம். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடி போட்டும் பழையபடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி வந்து எடுத்தோன்னே ஊற்றிடவே கூடாது. ஒன்றொன்னா போட்டு நம்ம வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை வாசம் போகட்டும். இப்போ சரியாக இருக்கும். நம்ம வேக வச்ச எலும்பு, மஞ்சப்பொடி, சீரகம், உப்பு எல்லாம் போட்டு வேக வச்ச எலும்பு அப்படியே அதில் கொட்டிடலாம். கறி குழம்பு வந்து எப்பயுமே தண்ணியாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக தான் வைப்பேன். நான் வந்து அந்த மாதிரி தான் வைப்பேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற மாட்டேன் நான். இந்த எலும்பு வேக வச்ச தண்ணி, மசாலா அரைச்ச தண்ணி, இதுவே போதுமானது. ஏன்னா நமக்கு வந்து டேஸ்ட்லாம் போயிடும். அதுக்காக தான் ரொம்ப தண்ணியை ஊற்றக்கூடாது. எலும்பு சூப்பு வந்து மொத்தமாக எடுக்கவும் கூடாது. கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் குழம்பு வைக்கணும். அந்த சூப்பை ஊற்றினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக தான் எடுக்கணும். இப்போ வந்து இது மசாலா அரைச்ச தண்ணி. எப்பயுமே நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். கறி குழம்பு சூப்பராக இருக்கும். எல்லாருமே வீட்டில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோதான். ஏன்னா கறி வேகிற வேலையெல்லாம் கிடையாது. கறியை நம்ம ஆல்ரெடி வேக வச்சாச்சு. ஒரு 4 விசில் விட்டுட்டேன் குக்கரில் வச்சு எல்லாமே வேக வச்சு எடுத்தாச்சு. அதனால் 2 கொதி வந்தால் போதும். எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. எல்லாமே சேர்த்து கூட்டி வச்சாச்சு. நீ வந்து 2 கொதி வந்தோடனே மல்லி இலை போட்டு இறக்குற வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எலும்பு குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.